ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, எப்படி இருக்கிறாய்? என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் தாய் உன்னை காண 2-3 நாட்கள் வரவில்லை என்று எதிர்பார்த்தாயா என்னை? இல்லை, வந்தால் வரட்டும், வரவில்லை என்றால் போகட்டும் என்று நினைத்து விட்டாயா? என்னை எதிர்பார்த்தது போல எனக்கு தெரியவில்லையே என் பிள்ளையே. நானும் இந்த 2-3 நாட்களில் நீ என்னை தேடுவாயா என்று எதிர்நோக்கி காத்திருந்தேன். என் பிள்ளையை காண வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் இருந்தது. என் பிள்ளை என்னை தேடுகிறாயா என்ற ஆவலும் எனக்குள் வந்ததால் இந்த 2, 3, 4 நாட்கள் உன்னை தேடி நான் வரவில்லை என்றாலும் ஓரிடத்தில் நின்று உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். இந்த தெய்வ வாக்கை நீ எதிர்கொண்டு இல்லை என்பது எனக்கு புரிந்தது பிள்ளையே. உன் தாயின் வாக்கு உனக்கு எதிர்பார்ப்பாக இல்லையா பிள்ளையே? வரும்போது வரட்டும் என்ற அலட்சியத்தோடு இருந்து விட்டாயா? இருந்தாலும் சரி, என் பிள்ளையோடு இன்று நான் பேசும் கட்டாயத்தில் வந்திருக்கிறேன். என் வாக்கை தள்ளிவிட்டு போகாதே என் பிள்ளையே. இறுதி வரை நீ இதை கேட்டே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தில் வந்திருக்கிறேன். பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்வாய், அவமானங்கள் வந்தால் தாங்கிக் கொள்ள மாட்டாய் என்று தெரிந்ததால் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னோடு பேச வேண்டும். இறுதி வரை உன் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த வாக்கை இறுதி வரை கேள் என் குழந்தையே. இந்த வாக்கு முடியும் நேரத்தில் உன் மனதில் ஒரு ஒளி உண்டாகும் பிள்ளையே. அதற்கு காரணம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என் பிள்ளையே. என் அன்பு செல்வமே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. உன் வலிகளுக்கு நிவாரணம் இல்லாமல் தாங்க முடியாமல் இருக்கிறது என்று வருத்தத்தோடு இருக்கும் செல்வமே, உன்னிடம் பல முறை நான் சொல்லிவிட்டேன், உறவுகளை வெறுத்துவிடு என்று. உறவுகளை நீ நேசிப்பது போல உன்னை நேசிக்க இங்கே எவரும் இல்லை என்று. உன் மீது அன்பு இல்லை, உன் மீது பற்று இல்லை, உன் மீது பரிவு இல்லை. இருந்தாலும் உனக்கு அழைப்பு வந்து கொண்டேதான் இருக்கும் உன்னோடு பேசுவதற்கு. ஏன்?
எட்டி இருந்தால் நீ படும் வேதனைகள் முழுமையாக அவர்களின் செவிகளுக்கு போகவில்லை என்று நீ படும் அவமானத்தையும் நீ படும் வேதனைகளையும் நேரில் பார்க்க வேண்டும் என்று உறவாடி உன்னை கெடுக்க வேண்டும் என்று உனக்கு அழைப்பு மணி விடுத்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் எடுத்து விடாதே. அவர்களின் குரலை உன் செவிகளில் கேட்டு விடாதே. அவர்களுக்கு நீ உன் குரலால் பதில் சொல்லி விடாதே. ஜாக்கிரதையாக இரு என் பிள்ளையே. பலமுறை சொன்னாலும் உன்னுடைய எண்ணத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும் அந்த தீய சக்தி உன்னுடைய எண்ணத்தில் உன் உறவுகள் வேண்டும், உன் உறவுகளை வைத்துக்கொள், உன் உறவு அழைக்கிறது பேசு என்றுதான் சொல்லும். தப்பி தவறியும் நீ அந்த அழைப்பை எடுத்து விட்டால் உன் தலைவிதி இன்னும் மிகவும் மோசமாக மாறிவிடும். என்ன தாயே இப்படி சொல்கிறீர்கள் என்று நினைக்காதே பிள்ளையே. அவர்களை விட்டு எட்டி இருப்பதுதான் உனக்கு நல்லது. அவர்களின் அருகில் நீ இருந்தால் அவர்களுக்கு சுலபமாகி விடும் உன்னை அழிப்பதற்கு. தினம்தோறும் விதவிதமான செய்வினைகளை உனக்கு செய்து தெய்வத்தை வைத்து உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதை தடுத்து நிறுத்தி அவர்களின் இஷ்டத்திற்கு தீய சக்தியின் உன் மீது போட்டு உன் வாழ்க்கையை உடனடியாக தீர்த்து கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் உன்னை அழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை என் பிள்ளையே. எப்போதும் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய கவனக்குறைவால் நீ அழிவது மட்டுமல்லாமல் உன் சந்ததியை கூட அழித்து வைத்து விடாதே பிள்ளையே. எந்த பாவமும் அறியாத நீ வாழ்வை இழக்க நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அதனால் தான் என் வாக்கை உனக்கு கேட்க இஷ்டமில்லை என்றாலும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் உன்னை நான் தேடி வந்து கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, இருக்கும் விபரீதங்கள் புரியாமல் அலட்சியத்தோடு இருந்து விடாதே, கவனக்குறைவோடு இருந்து விடாதே. உன் வாழ்வை அழிக்க திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ எந்த எண்ணத்திலும் தீயமில்லாதவள் என்பது எனக்கு தெரியும். தெய்வ சக்தியை உன்னோடு வைத்துக்கொண்டு மட்டுமே இந்த தீய சக்தியை உன்னால் விரட்ட முடியும் என்பதால் தான் உன்னிடம் நான் இப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறேன். எந்த நேரத்திலும் கவனமாக இரு, எந்த நிமிடத்திலும் கவனமாக இரு. யார் உன்னிடம் பேசினாலும் கவனமாக கவனித்து பதில் சொல். வாயை விட்டு விடாதே, வார்த்தைகளை கொட்டி விடாதே, பின்பு அள்ள முடியாது. தேவையில்லாமல் யாரிடத்திலும் பகையை உண்டாக்கிக் கொள்ளாதே. அந்த பகையால் தான் இப்போதும் நீ சீரழிந்து கொண்டிருக்கிறாய். பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி நின்றுவிடு.
போய் பேசி வார்த்தைகளை கொடுத்து பகையை உருவாக்கி மீண்டும் அவர்களையும் தீய சக்திகளை தேடி உனக்கு செய்வினைகளை செய்ய அலையும்படியாக யாரிடமும் பகையை உண்டாக்கிக் கொள்ளாதே என்று சொல்லத்தான் வந்தேன். யாரையும் சிறுவன் தானே என்று நினைக்காதே. சிறுவன் என்று நீ நினைக்கும் ஒருவன் உன்னை அவமானப்படுத்தி விடுவான் என்ற காரணத்தை இப்போது எடுத்து வந்திருக்கிறேன். கவனமாக இரு. உன் எதிரிக்கு முன்னால் அவமானப்பட்டு விட்டால் உன்னால் தாங்க முடியாது என்பதால் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். சிறுவன் தானே என்று நினைத்த ஒருவன் உன்னை அவமானப்படுத்தி அந்த அவமானம் தாங்காமல் உன் எதிரிக்கு முன்னால் நீ தலைகுனிந்து நிற்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். கவனமாக இரு. யாரிடமும் கவனமாக பழகு, யாரிடமும் கவனமாக பேசு. கவனமாக நீ இருந்துவிட்டால் உன்னை அசைக்க இங்கே யாரும் இல்லை. ஆனால் அவ்வப்போது கவனக்குறைவால் நீ இழுத்து போடும் பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையை முடித்துவிடும் அபாயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? இந்த தாயின் வாக்கு உண்மைதானே? தங்கமே, இதை மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை அழிப்பதற்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். என்றும் உனக்கு துணையாக இருந்து தீய சக்திகளை அழித்து உன் வாழ்வை மேம்படுத்தி உனக்கு கொடுப்பேன் பிள்ளையே. தலை குனிவை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேன். உன்னுடைய எதிரிக்கு முன்னால் உனக்கு தோல்விகளை கொடுக்க மாட்டேன். உன் எதிரியின் கையில் சிக்கியிருக்கும் உன் வாழ்க்கையை பறித்து உன்னிடத்தில் கொடுக்க வந்த இந்த அன்னைக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை இன்று கொடு பிள்ளையே. எப்போதும் காணிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறேன், இன்னும் கொடுக்க வேண்டுமா என்ற எண்ணம் உனக்கு வர வேண்டாம். உன் தாய் உன்னிடத்தில் கையேந்தி காணிக்கை கேட்கிறேன் என்றால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். மனதார நீ கொடுக்கும் காணிக்கை உன்னுடைய எதிரியின் கையில் பிடிபட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுப்பதற்கு என்பதை புரிந்து கொண்டு மனதார உன் அன்னைக்கு தகுந்த காணிக்கையை கொடு. என் அன்பு பிள்ளையே, 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி தீய சக்தியில் இருந்து உன்னை விலக்கி உன் எதிரியின் கையில் இருக்கும் உன் வாழ்க்கையை பறிக்க என் கை கோர்த்து விடு என்று சொன்ன உன் அன்னையின் கடமையை நான் சொல்லிவிட்டேன். உன்னுடைய கடமை என்ன என்பதை யோசித்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.